போலியாக வணிக உரிமம் பெற்று இயங்கும் நிறுவனங்களை வணிகர்கள் யாரும் ஆதரிக்க கூடாது. போலி நிறுவனங்களை அடையாளம் காணும் பணிகள் நடைபெற்று வருகின்றன என வணிக வரித்துறை அமைச்சர் மூர்த்தி மதுரையில் பேட்டி. மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வணிகர் சங்க பிரதிநிதிகள் மற்றும் வணிகர்களுடன் துறையை மேம்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் குறித்து வணிக வரித்துறை மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி மற்றும் நிதியமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் ஆகியோர் ஆலோசனை நடத்தினர். இந்த கூட்டத்தில் வணிக வரித்துறை முதன்மைச் செயலாளர் சித்திக், மாவட்ட ஆட்சியர் அனீஷ் சேகர், சட்டமன்ற உறுப்பினர்கள் பங்கேற்றனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த வணிக வரித்துறை அமைச்சர் மூர்த்தி பேசிய போது, பதினோரு ஆண்டுகளுக்கு பின்னர் வணிக பிரதிநிதிகளை அழைத்து பேசியுள்ளோம். போலியாக வணிக உரிமம் பெற்று இயங்கும் நிறுவனங்களை வணிகர்கள் யாரும் ஆதரிக்க கூடாது. போலி நிறுவனங்களை அடையாளம் காணும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. வணிகர்கள் தங்கள் புகார்களை துறை சார்ந்த அதிகாரிகளை தொடர்பு கொண்டு தெரிவிப்பதற்காக எண்கள் அவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளன. வணிகர்கள் புகார் அளிப்பதற்காக பிரத்யேக புகார் எண்களுடன் கூடிய கட்டுப்பாட்டு அறையை திறப்பது குறித்து அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தப்பட்டு வருகின்றது.
மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுடைய அறிவுரையை ஏற்று வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறையினுடைய ஆய்வுக் கூட்டத்திற்காக இங்கே வருகை தந்து பல்வேறு கருத்துக்களையும் கேட்டறிந்து பல்வேறு கருத்துக்களையும் இங்கே தெரிவித்திருக்கக்கூடிய துறையினுடைய அரசு செயலாளர் அவர்களே, துறையினுடைய ஆணையாளர் அவர்களே, மாவட்ட ஆட்சியர் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சென்றிருக்கக்கூடிய நிதியமைச்சர் அவர்கள் மற்றுமுள்ள சட்டமன்ற உறுப்பினர்கள், அவர்களுடைய ஆலோசனையின் பேரிலும் ஒரு பதினோரு ஆண்டு காலத்திற்கு பின்னதாக வணிக பெருமக்களையெல்லாம் இங்கே அழைத்து அவர்களுடைய கருத்தை கேட்டிருக்கிறோம். அதனுடைய அடிப்படையிலையும் நாங்கள் கலந்து ஆலோசித்து முடிவு செய்ய இருக்கிறோம். மத்திய சர்க்கார் என்ன முடிவு எடுக்கிறதோ அது மூலம் அவங்களுக்குள்ள நிறை குறைகளெல்லாம் கேட்டு இருந்திருக்கிறோம். இவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்றதை கேட்டு எங்களோட தமிழ்நாடு ச அரசு மாண்புமிகு முதல்வர் அவர்களை கலந்து ஆலோசித்து துறையின் மூலமாக நடவடிக்கை எடுக்கிறது.
சார், இந்த வணிக வரி டிபார்ட்மெண்ட்ல வந்து சில பேர் போலியாக ரிஜிஸ்டர் பண்ணிட்டு பிஸ்னஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை ஏதாவது நம்ம ஐடென்டிஃபை பண்ண முடியுமா? எவ்வளோ
அதற்காக அதற்காகவும் கூடத்தான் இந்த கூட்டம். அது மாதிரி நடக்கக்கூடாதுன்றதுக்காக நியாயமாக நேர்மையாக தொழில் செய்யக்கூடிய வணிகர்களிடத்தில் அவர்கள்ட்டையும் கேட்டிருக்கிறோம். இது மாதிரி இதை ஊக்குவிக்க வேணாம், அவர்களை தடுப்பதற்கான நடவடிக்கைகளை துறை ரீதியாக எடுக்கும்போது நீங்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று கேட்டிருக்கிறோம்.
சார், பத்திரப்பதிவுத்துறை மாதிரியே வணிக வரியிலையும் அந்த புகார் எண்கள் உருவாக்க போகிறதாக சொன்னீங்க.
நிச்சயமாக ஆணையரும் அந்த செயலரும் அதுக்கான முடிவு ஒரு போன உடனே எடுக்கப்படும்.
இந்த இடைத்தரகர்களை கண்டுபிடிக்கிறதுக்காக குழு
மாதிரி ஃபார்ம் பார்த்தீங்களா? ஃப்ளையிங் ஸ்குவாட் இந்த மாதிரியான ஸ்பெஷல் டீம்.
இல்லை இல்லை எங்கே என்ன குறை நடந்தாலும் எங்கள் துறையினுடைய ஆணையாளர் அவருடைய அவருடைய எண்ணை, தொலைபேசி எண்ணை வணிகர்கள் மத்தியிலையும் அங்கே அறிவித்திருக்கிறார்கள். எனவே அப்படி போலியாக இருக்கிறவருக்கு சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதனையும் அறிவித்திருக்கிறாங்க. இன்றைக்கி மத்தியான துறை ரீதியான அதிகாரி பெருமக்களோடு இங்கே வணிக வரித்துறை ஒரு மூணு மணிக்கு ஆரம்பிக்கிறோம். அதுக்கு பின்னுக்க பத்திரப்பதிவுத்துறை வந்து கொஞ்சம் அதிகமான சமூக இடைவெளி விட்டு இருக்கிறனால கொஞ்சம் எண்ணிக்கை கூட இருக்கிறனால நம்ம தமிழ்ச் சங்கத்தில் இதை முடிச்சுட்டு திருப்பி அங்கேயே இருக்குது. அதனால் எந்த குறைபாடும் வந்துடக்கூடாது, யாரும் பாதிக்கக்கூடாது. அதே சமயத்தில் தவறு செய்தவர்களையும் விடாமல் அவர்களையும் தண்டிக்கப்பட வேண்டும் தான் இது நோக்கம். அதனால் அந்த நோக்கம் வந்து இன்றைக்கி நாலு மணி நேரம் ஆய்வு கூட்டம் நடத்திருக்கிறோம். தொடர்ந்து இது ஒம்பது மண்டலமாக இருக்கிறது. தமிழகம் முழுவதும் இது மாதிரி ஆய்வு நடத்துறது.